ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து வெளில கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் நான் இப்போ சொல்ல மாட்டேன், அந்த இடத்துக்கு போன அப்புறம் தான் உங்ககிட்ட சொல்லுவேன். <laughs> ஓகேவா? சர்ப்ரைஸ். என்ன அந்த இடத்துக்கு போயிட்டு அப்புறமா நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்தாச்சா?
ம் வந்தாச்சுப்பா.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் இருக்க ஒரு ஹோமுக்கு வந்திருக்கோம்.
ம்
ஏன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தங்கத்தோட ஃபர்ஸ்ட் பர்த்டே வர்றதால இந்த ஹோமில் வந்து ஒரு வே எங்களால் முடிஞ்ச ஒரு வேளை சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
ம் ஆமாம். ஸோ நெக்ஸ்ட் மந்த்து பிப்ரவரி பிப்ரவரி மாதம் வந்து பத்தொம்போதாம் தேதி எங்கள் குழந்தைக்கு வந்து பர்த்டே.
பர்த்டே வருது.
ஸோ பர்த்டே செலிப்ரேஷனுக்கு அன்றைக்கி வந்து எங் ஆமாம்,
இங்கே வந்து கண்டிப்பாக எங் எங் இப்போதைக்கு எங்களால் முடிஞ்சது ஒரு வேளை சாப்பாடு கொடுக்க முடியும்.
ஒரு வேளை சாப்பாடு வந்து அன்றைக்கி வந்து எங்களால் முடியும் அப்படின்ட்டு.
ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு முடியுதோ முடியலையோ நாங்கள் பண்ணணும்னு இது வந்து நாங்கள் அவன் பிறந்த அன்றைக்கே நாங்கள் டிசைட் பண்ணது இது.
ம் ஆமாம்.
அதனால சரி வந்து டீட்டெயில்ஸ் கேட்கலான்னு தான் வந்திருக்கோம். உள்ளே போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு அப்புறம் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம்.
ம் அப்டேட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க போகலாம்.
வாங்க. கதவு திறக்க முடியலையா பாருங்க. அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குழந்தை வந்து கை காட்டி நின்று பேசிட்டு பாய் காட்டுறாங்க அவங்க.
நாங்கள் இப்போ வந்து உள்ளே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து நாங்கள் டீட்டெயில்ஸ் கேட்கறதுக்காக உட்காந்துருந்தோம். பேக்ரவுண்டில் வந்து சினிமா சாங் போனதால் வந்து நாங்கள் ஆடியோ கட் பண்ணிவிட்டு எங்களோட ஓன் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, பிப்ரவரி பத்தொன்பது வந்து லன்ச் டைம் ஃப்ரீயாக இருக்குது, டின்னர் வந்து ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் வந்து லஞ்சு புக் பண்ணிட்டோம். அவங்க நான்வெஜ்ஜும் போடுறாங்க, வெஜ்ஜும் போடுறாங்க. நாங்கள் வந்து நான்வெஜ் ஓகே அப்படின்னு சொல்லி நான்வெஜ் வந்து ஃபிக்ஸ் பண்ணோம். அதுக்கப்புறமா வந்து பர்த்டே அன்னைக்கு பாப்பாவை கூட்டிகிட்டு வரலாமா அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் எல்லாமே கேட்டிருந்தோம் நாங்கள். அவங்க வந்து கூட்டிகிட்டு வாங்க, வந்து ப்ரேயர் பண்ணுவோம், அப்புறமா வந்து லன்ச் போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஹோம் உள்ளே வந்து வீடியோ ஃபோட்டோலாம் not allowed அப்படிங்கிறதால நாங்கள் வந்து ஃபுல்லாக அந்த ஏரியா ஃபுல்லாக கவர் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ் எங்களால். அவங்க வந்து சொன்னாங்க வீடியோஸ்லாம் அலௌடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் அவங்களோட ஃபேஸும் ப்ளர் பண்ணி போட்டிருக்கோம். இந்த ஹோம் நடக்கிறது வந்து பப்ளிசிட்டி பண்ண வேணாம்னு அவங்க ஃபீல் பண்ணுறதால நாங்கள் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி வீடியோ எடுக்கலை. அவங்க வேணான்னு சொன்ன அப்புறம் வீடியோ எடுத்தால் அது தப்பாயிடும், அதனால நாங்கள் எடுக்கலை. ஆனால் நாங்கள் உள்ளே வந்து உள்ளெல்லாம் போயிட்டு எல்லோரையும் பார்த்து மீட் பண்ணி எல்லார்கிட்டையும் பேசிட்டு எங்கள் தங்கம் வந்து கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்தோம். ஹோமில் ஃபுல்லாக ஆதரவற்ற மா எண்பத்தஞ்சு மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு தான் நாங்கள் வந்து ஃபுட் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அன்றைக்கி.
உள்ளே போனோம் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போயிட்டு நாங்கள் கேட்டோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, எங்கள் தங்கத்துக்கு வந்து கேக் கொடுத்தாங்க.
ம் ம்
வாங்கி வச்சுட்டோம். அதான் இருக்கு அப்படியே.
<laughs> உள்ளே போனோம்,
நாங்கள் போய் டீட்டெயில்ஸ் கேட்டோம். அவங்க எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க.
கொடுத்துட்டாங்க. ஸோ அன்னைக்கு வந்து ஆஃப்டர்நூன் நாங்கள் வந்து ஆமாம்
நாங்கள் வந்து அன்றைக்கி வந்து லஞ்சு கொடுக்குற டைம் வந்து ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால சரி நாங்கள் வந்து லஞ்சு புக் பண்ணிட்டோம். இங்கேயே வந்து அவங்களே குக் பண்ணிப்பாங்களாம்.
ம் ஆமாம்.
வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வரனாலும் எடுத்துகிட்டு வரலாம். சரி இவங்க இங்கே குக் பண்ணுறதால நாங்கள் வந்து இங்கேயே குக் பண்ண சொல்லிட்டோம் அவங்கக்கிட்ட.
ஸோ நாங்கள் வந்து வெளியே வந்து எடுத்துகிட்டு வரலாம். ஆனால் வந்து அது கொஞ்சம் வீட்லேயும் கொஞ்சம் வேலை இருக்கும், இங்கேயும் கொஞ்சம்.
ஆமாம், அன்னைக்கு வந்து பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதால இங்கேயே அவங்க அவங்களோட சாப்பாடு அவங்க வந்து குக் பண்ணிப்பாங்க.
ஆமாம் ம் அதனால் இங்கேயே குக் பண்ண சொல்லிட்டோம். இங்கே குக் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டாங்க.
நம்ம வந்து பைசா மட்டும் கொடுக்க போகிறோம்.
ஆமாம்.
அப்புறமா வந்து அன்னைக்கு வந்து பாப்பா கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க. வந்து ப்ரேயர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க.
ம் இங்கே வந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு செலப்ரேட் பண்ணுவோம்.
நாங்கள் போயிட்டு உள்ளே இருக்க எல்லாரையும் பார்த்துட்டு வந்தோம்.
ஸோ ஃபேமிலியாக நாங்கள் வருவோம்.
அவங்க வந்து வீடியோஸ் வேணாம் அப்படின்னு சொன்னதால நாங்கள் வீடியோ எடுக்கல.
ம் ரொம்ப
உள்ளே போயிட்டு எல்லாரையும் பார்த்துட்டு வந்தோம்.
ம்
இப்போ இங்கே வந்து கொஞ்சம் திருப்தியாக இருக்குல்ல மனசுக்கு.
<laughs> ஆமாம்.
உண்மையாகவே ரொம்ப சைலண்ட்டு பீஸ்ஃபுல்லாக இருக்குது உள்ளே.
என்ன ரொம்ப எப்படி சொல்கிறதுனா கண்ணுலேருந்து தண்ணி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இருக்காங்க. என்ன பண்ணுறது?
எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணுறோம்.
ம்
இது எங்கள் தங்கத்துக்காக. எங்கள் தங்கம் நல்லா இருக்கணும் கண்டிப்பாக. பிற்காலத்தில் அவருக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது. <laughs> நாங்கள் இதை பண்ணுறது
<laughs> அது தங்கம் அவருக்குன்றதோட ஸோ எப்படின்னா அதிகமாக யாருக்கும் போயிட்டு போய் சேராத இடத்துல போய் சேரணும்னு சொல்லி தான் இந்த ஒரு முடிவு நாங்கள் எடுத்திருக்கோம். இது வந்து ஆமாம் ம் ஆமாம், கோவில் அதான் எனக்கு தெரிஞ்சு கோவில் உண்டியலில் காசு போடுறதோட ஸோ இந்த மாதிரி இவங்களுக்கு வந்து நம்ம உதவி பண்ணுறது நமக்கு வந்து ஒரு நல்லது நான் நினைக்கிறேன்.
கோவிலில் போகிறத விட இந்த மாதிரி பண்ணுறது எவ்வளவோ மேல் அப்படின்னு சொல்லிட்டு
ஸோ அதனால தான் நாங்கள் வந்தோம். ஸோ பேசிட்டோம். பிப்ரவரி பத்தொம்போது வந்து நாங்கள் சாப்பாடு ஆஃப்டர்நூன் சாப்பாடு வந்து நாங்கள் வந்து கொடுக்குற மாதிரி.
ஆஃப்டர்நூன் நாங்கள் பண்ணுறது மாதிரி இருக்கு.
ஆமாம், பேசியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
பேசியாச்சு, புக் பண்ணியாச்சு, எல்லாம் ஓவர்.
ஆமாம் ம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணிட்டோம்.
<laughs> ஆமாம்.
இது ஒரு சந்தோஷம்ல. Okay friends, bye.
okay friends, Bye, பார்க்கலாம்.
Next வீடியோவில்.